வணக்கம். ரிஷபராசி நட்சத்திர சனி பயிற்சி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருநள்ளாறு சனி பயிற்சி பலன்களை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டாச்சு. ரிஷபராசி என்றாலே பொதுவாக போடக்கூடிய சனி பயிற்சி பலன்கள். இதில் உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் ராசியில் சனி பகவான் வரும்போது 9 நட்சத்திரங்கள் கொண்டதுதான் ரிஷபராசி. ரிஷபராசி மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள அனைத்து ராசிகளிலுமே 9 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த வகையில் சூரியனி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள் வரை, மிருகசிரிஷம் 1, 2. இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில் பலன்களை தருவார் என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவு. முதலில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு எந்த வகையில் எந்த நிலையில் நற்பலன்களை தருவார் என்று பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 9க்கும் 10க்கும் அதிபதி. அப்படி என்றால் 9ஆம் அதிபதியாக பாக்கிய அதிபதியும், 10ஆம் அதிபதியாக கருமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குறிப்பவர்தான் சனி பகவான். நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். ரிஷபராசிக்காரங்க திடீர்னு முன்னேற்றங்களை சனி பகவான் தரமாட்டார். காரணம், சனி பகவானின் குண நலன்களை பற்றி அறிந்தவர்களுக்கு இது நன்றாக புரியும். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதற்கு 2.5 ஆண்டு காலங்கள் ஆகும். மெல்லமாக சுற்றுகின்ற மிகப்பெரிய ஒரு கிரகம்தான் சனி பகவான்.
மெல்லமாக சுற்றுகிறார் என்றால் பலன்களும் மெல்லமாகத்தான் நடக்கும். ஆனால் சனி கொடுத்தால் அதை தடுக்க எந்த கிரகத்தாலும் முடியாது. சனி பகவான் கெடுத்தால் அதை தடுக்கவும் எந்த கிரகத்தாலும் முடியாது. காரணம், சனி பகவான் நாம் செய்கின்ற கர்ம வினையின் பயன்களை அனைத்தும் நன்மைகளை செய்தீர்களா நற்பலன்கள் நடக்கும். கெட்டதை செய்தீர்களா அந்த கெட்டதை கூட மெல்லமாக பொறுமையாக ஒவ்வொன்றாக செய்து அந்த கர்ம வினையிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். ஆனால் நன்மைகள் செய்யும் போதே உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும். சரி, கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 11இல் அள்ளித்தருகின்ற ஸ்தானத்தில் அமரும்போது எத்தகையான எவ்வளவு நற்பலன்களை செய்வார் என்று பார்க்கலாம். அதிகப்படியான நற்பலன்களை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பெறலாம். இதில் ஒரு சிறு மாற்றங்கள் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, சூரியனின் நட்சத்திரமான இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாகவே சனி பகவான் வருவார். காரணம், கிரகங்களுக்குள் நட்பு பகைன்னு இருக்கு இல்லையா? அப்படி வரும்போது உங்கள் நட்சத்திரத்திற்கு எப்பொழுதுமே பகை கிரகமாகத்தான் சனி பகவான் வருவார். பகைவனே கொடுத்தால் எந்த அளவுக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கொடுத்துவிட்டு எந்த அளவுக்கு கெடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கெடுப்பார். முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தவறான பாதைகளில் போகக்கூடாது, தப்பாட்டம் ஆடக்கூடாது, பொய் போராம, அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் மீது எதையாவது சொல்லுவது, இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். காரணம், எப்பொழுதுமே பகையாகவே பார்க்கின்ற சனி பகவான் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஜென்ம பகை. இதை விட விளக்கமாக சொல்ல முடியாது. சரிங்க, நாங்கள் யாருக்கும் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையே தான் நினைக்கிறோம், நல்லதே தான் செய்கிறோம். ஆனால் கஷ்டங்கள் வருதே, அதற்கு காரணம் இப்பொழுது வருகின்ற சனி பகவானோ இல்லை இதற்கு முன்பதாக இருந்த சனி பகவானோ காரணமாக இருக்காது. கட்டாயமாக உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் இருக்கும்.
அந்த 9 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு தசாவை நடத்திக்கிட்டு இருக்கும். இப்போது கிருத்திகை நட்சத்திரம்னா ஆரம்ப தசா சூரிய தசா, அடுத்தது சந்திர தசா, அடுத்தது செவ்வாய் தசா, அடுத்தது ராகு தசா, குரு தசா, சனி தசா, புதன் தசா வருது இல்லையா? அப்படி ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தசா நடக்கும்போது அந்த தசா பலமிழந்து இருக்கும்போது நல்ல நாளில் கூட பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். எந்த தசாவாக இருந்தாலும் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வரார். இந்த நல்ல நேரத்தை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தொழிலையும் காப்பாற்றி கொண்டு, குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவான் ஒருத்தர் தான் கொடுக்கணும். ஆனால் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நன்மையை செய்வார். முடிந்த அளவுக்கு உங்களை காப்பாற்றி கொள்ளுங்கள். அடுத்தது ரோகிணி. சந்திரனி நட்சத்திரம், 4 பாதங்கள் கொண்ட முழு நட்சத்திரம். இந்த 4 பாதங்கள் கொண்ட முழு நட்சத்திரமாக இருந்தால் கூட உங்களுக்கும் சனி பகவான் பகைதான். பகை கிரகமாக வந்தால் கூட சந்திர பகவான் சனி பகவானை நட்பாகத்தான் பார்ப்பார். ஆனால் பகைவர்களாக இருந்தாலும் அவர்களாலும் உதவிகளை பெறக்கூடிய நட்சத்திரம்தான் இந்த ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா சந்திர தசா. தாயின் அன்பையும் தாயின் அரவணைப்பையும், தாய் ஏதாவது உங்களுக்கு குறைகளோ குற்றங்களோ செய்துவிட்டால் அதை நீங்கள் சொல்லி காட்டக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, உச்சம் பெறுகின்ற சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு ராசி ரிஷப ராசி. உங்களுக்கு அன்பு, பாசம், பணிவு, மற்றவர்களை அரவணைப்பது மிகவும் பிடிக்கும். ஆனால் யாராவது தவறு செய்துட்டா நீங்கள் நம்பினவங்க, நீங்கள் நேசிக்கிறவங்க தவறு செய்துட்டா ரொம்ப கோபம் வருகின்ற ஒரு நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். இருந்தாலும் தாயினுடைய பலத்தால் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் வருகிறார். குரு ராகு கேது சரியில்லை, இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த கடன் தொல்லை, வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது, புதிய வேலையில் சேருவது, திருமணம் செய்வது, புத்திர வாக்கியம் பெறுவது, இது எல்லாமே செய்ய மாட்டார்.
உங்கள் வாழ்க்கைக்கு, உங்களுடைய வருங்கால உங்களுடைய நலனுக்காக அவர் கட்டாயமாக செய்தே ஆக வேண்டிய கடமையில் இருக்கிறார். பெரிய அளவில் வெற்றின்னு சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. குரு பகவான் சரியில்லாத போது அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ராகு கேதுக்கள் சரியில்லாத போது அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஆனால் சனி பகவான் நன்மையை செய்வார். அதுவும் நிரந்தரமாக உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதை விளக்குவதற்கு வழியை காட்டுவார். பல ஆண்டுகளாக வீடு இல்லை, வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை, நல்ல வேலை இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தருவார். அதில் சில கஷ்டங்கள் இருக்கும். காரணம் குரு பலம் இல்லாததுனால. இதுவே குரு பகவான் ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11 இருந்தால் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொண்ணாக போகுதுன்னு சொல்லிடலாம். குரு பலம் இல்லாததுனால உங்களுக்கு பெரிய அளவில் சொல்ல முடியாத நற்பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்கின்ற உண்மையை மட்டும் சொல்லிவிட்டு கடந்து செல்லலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பல வகையிலும் நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் தான் அமருகிறார். நற்பலன்கள் நல்லபடியாகவே நடக்கும். எத்தனை கிரகங்கள் தடுத்தாலும் நற்பலன்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். சிறு தடைகள் வந்தால் தசா சரியில்லாமல் இருக்கும், அதை பாருங்கள். அடுத்தது மிருகசிரிஷம், செவ்வாயின் நட்சத்திரம். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதமும் இரண்டாம் பாதமும் ரிஷபராசியிலும், 3 4ஆம் பாதம் மிதுன ராசியிலும் இருக்கும். முதல் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் ஜென்ம பகையாக இருந்தால் கூட ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரத்திற்கு பல வகையான நன்மைகளை செய்தே ஆக வேண்டும், கட்டாயம் இருக்குது. ஆனால் மிருகசிரச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரத்த பந்தத்தால், சொந்த பந்தத்தால், நிலத்தால், வீட்டால், சொத்தால், செய்யும் தொழிலால் எப்பொழுதுமே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது இது அனைத்திலுமே நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு வந்து அமருகிறார். அது நாங்கள் எல்லோருக்கும் ஒரு பலனை சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் ஒரு மாதிரியை சொல்கிறீங்க கேட்டீங்களாக்கா, செவ்வாய் பகவான் என்பவர் நிலமகன், இரத்தக்காரகன், உறவுகளை குறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். ஆனால் எந்த உறவுகள் நன்மைகளை செய்கிறதோ அதே உறவுகள் தான் உங்களையும் அறியாமல், உங்களுக்கு தெரியாமல் பகையும் வெறுப்பும் கலந்த ஒரு கெடு பலன்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு காரணம் செவ்வாய நட்சத்திரத்தை உங்களுடைய நட்சத்திரமாக இருப்பதாக இருக்கலாம்.
ஆகையால் சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வரும்போதெல்லாம் இத்தகையான பாதகத்தை செய்வார். ஆனால் இப்போ வருவதோ மிகவும் உயர்ந்த ஸ்தானமான இடத்திற்கு. நான் இரத்த பந்தம், சொந்த பந்தம், நிலம், வீடு, சொத்துன்னு சொன்னேன் இல்லையா, இதன் மூலியமாகவும் அதுக்கப்புறம் ஆடு மாடு வளர்க்குறதெல்லாம் இருக்குது இல்லையா, இதன் மூலியமாக கூட உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் இந்த சனி பயிற்சியாகப்பட்டது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன்களாக இருக்கும். ரிஷபராசின்னு வந்துட்டாவே கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலன்களாக உங்களை உயர்த்தக்கூடிய பலன்களாகவே கொடுத்து கொண்டிருப்பார். இதுதான் நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை வீணாக்காமல் காப்பாற்றிக்குங்க. இதில் குரு சரியில்லை, ராசிக்கு 3இல் வருவது. அடுத்தது 4க்கு போக போகிறாரு, அதுவும் சரியில்லை. ராகு கேதுவும் சரியில்லை. ஒரு கிரகம் சனி பகவான் மட்டும் உங்களுக்கு உதவியும் பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருப்பது நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஆகையால் ரிஷபராசி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் சனி பகவான் உங்களை காப்பாற்றும் கவசமாகவே இருந்து மிகப்பெரிய உதவிகளை செய்து கொண்டு இருப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.